அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா சல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ உமூரினா வ ஐஷினா. தக்கப்பல் துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அம்மா பஅத். ரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஉல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகுர் ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷைத்தானிர் ரஜீம் ஷைத்தான் வ அஊது பிக ரப்பி அன் யஹ்லுரூன். வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் மாமின் வலதின் யூலது இல்லா ஃபித்ரத்தில் இஸ்லாம் யுஹவ்வி தையா நஸ்ரானியா மஜூசியா கமாக்கால். சர்வ புகழும் சக்தி வாய்ந்த தனித்தோனாகிய இணை துணை இல்லா மனிதர்களுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்ட காயிமும் பின் நஃப்ஸ் தாயிமும் பின் நஃப்ஸ் ஹாலிருன் நாலிருன் மழி என்ற சிறப்பு அந்தஸ்திற்குரிய ஹக்கு சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கே சர்வ புகழும் சாந்தியும் கருணையும் அஃபுவு ஆஃபியத்தை மனிதர்களுக்கு வழங்கிடக்கூடிய முழு தனித்தன்மையும் தனக்குள் பெற்றுக்கொண்ட தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் பரிசுத்த மனைவிமார்கள், கிளையார்கள், அகல பைத்துக்கள், நம் முன்னால் வாழ்ந்த மறைந்த சித்திக்கின் சுவதாக்கள் மீதும் சாந்தியும் செலவாத்தும் சமாதானமும் உண்டாவதாக. நம்முடைய அனைத்து விதமான பாவங்களையும் அகப்புற பாவங்களையும் மன்னித்து நம்முடைய அமல்களில் பெருமை, பொறாமை, முகஸ்துதி, தற்குறி இல்லாமல் அனைத்தையும் தூய்மையாக அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு நமக்கு பல்வேறான அருள் கொடை நியமத்துக்களை நமக்கு வழங்குவானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தில் பரிசுத்தமான வாழ்வு என்பது தரம் பிரித்து காண்பித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்லாம் என்று சொன்னாலே அல்லாஹ் அலிஃபை கொண்டும், இஸ்லாம் தூய்மையை கொண்டும், இஸ்லாம் முஸ்லிம் மீம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சாந்தியை கொண்டும் நமக்கு ஆரம்பிக்கின்றது. இந்த அலிஃபையும் மீமையும் சேர்க்கின்ற பொழுது அம் என்ற வார்த்தை வரும். இதை ஒரு இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அம் அலா குலூபிஹின் அத்ஃபாலுஹா, உங்களுடைய உள்ளங்கள் குர்ஆன் இஸ்லாத்தை மாணவியின் வழியை நோட்டமிடுவதிலிருந்து பூட்டுக்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றனவா, குர்ஆனை சிந்திக்கவில்லையா என்று அம் என்ற வார்த்தையை சொல்றான். அம்ல உண்டான அலிஃப் அல்லாவை குறிக்குது, மீம் ரசூலுல்லாவை குறிக்குது. இப்போ இந்த அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொண்ட இந்த கல்புகள் சுருக்கமாக அல்லாஹ் ரசூலை விளங்கி அவர்கள் சொன்ன பிரகாரம் வாழ்வதை மறுத்து தான் தோன்றியாக அகப்பெருமையோடு வாழுகின்ற பொழுது அகங்களில் முகப்பெருமை நிறைந்ததாக மனிதனை கவுத்தி விடுகின்றது. கொக்கரிக்கும் கோழிகளெல்லாம் வளர்ப்பதற்கு உதவாது, வளர்க்கின்ற கோழிகளெல்லாம் முட்டை விடும். அந்த முட்டை மனிதனுக்கு பிரயோஜனமாகவும் அது குஞ்சுகள் பொரிப்பதற்கு தாற்பயமாகவும் அமையும்.
அதுபோன்றுதான் மனிதன் அல்லாஹ் ரசூலை சிந்திக்கணும், அல்லாஹ் ரசூலை அறியணும். அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழிகளில் நமக்கு ஏற்படுகின்ற குற்றம் குறைகளை கலைந்து அவனிடத்தில் பச்சாதாபப்பட்டு மன்னிப்பை கேட்டு சாந்தி மார்க்கம், சமாதான மார்க்கம், தஸ்கியத்து தசிரியத்திற்குரிய மார்க்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த வழியை நாம் பின்பற்றணும். இதை அல்லாஹ் ஒரு இடத்த சொல்றான், ரப்பி ரப்பி என்றால் போஷிப்பவன், அனைத்து விஷயங்களையும் பொறுப்பேற்றுக் கொண்டவன். ஃபலா தஜ்அல்னி ஃபில் கௌமி ஸாலிமீன், எங்களை அநியாயக்காரர்களோடு நீ இணைத்து விட வேண்டாம். நாம் அல்லாட்ட பச்சாதாபப்படுவது குர்ஆன் ஆயத்து. ஆனால் இது துவாவாவும் நம்ம அல்லாட்ட அடிக்கடி ஓதலாம். ரப்பி ஃபலா தஜ்அல்னி ஃபில் கௌமி ஸாலிமீன் வ இன்ன அலா அன் நுரியக மா நஇதுஹும் லகாதிரூன். அடுத்த ஆயத்தில் சொல்கிறான், இது ஃபஅபில்லதி ஹிய அஹ்சன் அஸ்ஸய்யா ஹிய அஹ்சனு செய்யா நஹ்னு ஆலமு பிமா யசிஃபூன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அரைகூவலான வாழ்க்கை நம்மை அரைகுறைகளாக தவிடுபடியாக ஆக்கிவிடாமல் தனித்தோணையாகிய அல்லாஹ் அவன் காட்டி தந்த பாதை, தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மருக்கு விட்டு சென்ற விளக்கம் கொடுத்த பாதை வெற்றிக்குரிய பாதையாக அமைவதற்கு, அதை கொண்டு நாம் நல்ல தத்துவமிக்க அமல்களை செய்து உயர்வதற்கு நாம் அல்லாஹ் காட்டிய வழியிலே செல்கின்ற பொழுதுதான் அந்த இடத்திலே போஷிப்பு என்னும் தன்மை நமக்கு அல்லாஹ் கொடுக்குறான். எப்படி சொல்கிறான் அல்லாஹ்? வஅஊது பிக ரப்பி, ரப்பே உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். ஐயஹ்துரூன், ஷைத்தான் என்னிடத்தில் ஹாலிராகி என்னை வழிகெடுப்பதிலிருந்து, அவன் என்னை குப்புற கவுத்துவதிலிருந்து நான் உன்னிடத்தில் ரப்பே போசிப்பை தேடுகின்றேன். அப்போ அல்லாஹ் மனிதனுக்கு பொறுப்பெடுத்துக்கிட்டான்டா, மனிதன் வழி தவற மாட்டான். மனிதன் வழி தவறிவிட்டால் அல்லாஹ் பொறுப்பெடுப்பது அது அவனுக்கு அவ்வளோ எளிதாக கிடைக்காது. அல்லாஹ் காவந்து கொடுத்து ஃபல்லாஹு ஹைரு ஹாஃபிலா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன் என்ற நிலையில் இவனுக்கு அல்லாஹ் பொறுப்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக இந்த மனிதன் ஜெயசீலனாக வெற்றிக்குரியவனாக ஆகுவான் என்பதில் சந்தேகமில்லை. அதனால தான் என் உயிருக்கு மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பொறுப்படுத்த விஷயங்கள் பல விஷயங்கள், நம்மளை கண்டிப்புக்கும் தண்டிப்புக்கும் ஆளாக்கிய விஷயங்கள் சில விஷயங்கள், நாம் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று விளக்கம் கொடுத்த விஷயங்கள் சில விஷயங்கள். அவைகளிலே பிரதானமான ஒன்று, மனிதனுடைய அங்கங்களில் வாய் தூய்மை பெற வேண்டும். வாய் தூய்மை பெற வேண்டும். வாய் எப்படி தூய்மை பெறும்? அந்த தூய்மை எப்படி இருந்தால் அந்த வாய்மை வெற்றிக்குரியதாக மாறும். இதை நாம் சிந்திக்கும்போது வாயை திறந்தால் அல்லாஹ்வுடைய புகழ்ச்சி, மாநபியின் மீது சலவாத்து, திலாவத்தே குர்ஆன், திக்ரு ஃபிக்ரு தஸ்பீஹ் ரியாலாத். வாய் மூடினால் நஜாத், வெற்றிக்குரிய நிலை. அப்போ வாய் மூடுவதிலும் வாய் திறப்பதிலும் இரண்டு பங்கு நன்மை நமக்கு உண்டு. ஒன்று, வாய் திறந்தால் அமல் கருத்துக்கள் ஓடும். வாய் மூடினால் ரப்பு ரசூலுடைய சிந்தனைகள் வரும். இந்த இரண்டும் மனிதனுக்கு இரண்டு அணிகாலான்களாக அல்லாஹ் மாற்றியிருக்கான். ஒரு கடையில் செருப்பு வாங்க போகிறான், ஒரு நல்ல செருப்பாக கொடுங்கன்னும் போது ஒரு செருப்பு தர்றது கிடையாது. மனிதன் புழங்குகின்ற வஸ்துக்களில் ஒரு நல்ல சட்டை கொடுங்கன்னுவான். இவன் ஒரு சட்டை கேட்டால் ஒரு சட்டை தான் கிடைக்கும். சட்டை பனின்னு வேட்டி ஜட்டி தொப்பி கொடுங்கன்னு கேட்டால் அப்படித்தான் கிடைக்கும். இதெல்லாம் விளக்கம் சொன்ன பிறகு அந்த கடைக்காரனை தரலைன்றா அவன்கிட்ட அந்த பொருள் இல்லை, அல்லது அவன் விளங்காத நிர்மூடத்தில் வாழுகின்றான், கேட்டும் கேட்காததை போன்று நடிக்கின்றான். இந்த நடிப்பிற்கு மருந்து என்பது கிடையாது. அதுபோன்று என் உயிர் தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கொடுத்த அந்த மார்க்கத்தில் வெற்றி வாகைகளை நமக்கு விளக்கியதற்கு பிறகு வாய், கண், நஃப்ஸ் பேணப்பட வேண்டும். இந்த மூன்றும் மூன்று வெற்றிக்கு காரணமாக அமைகின்றது. அல்லாஹ்விடத்தில் வெற்றி பெற வாய்மூடி இருக்க வேண்டும். ரசூலிடத்தில் வெற்றி பெற கண்ணை மூடி இருக்க வேண்டும்.
ரசூல் சொன்ன பிரகாரம் வாழ்வை பரிசுத்தப்படுத்த அபங்களை பாதுகாக்க வேண்டும். இந்த மூன்றுக்கு காரணங்களாக அல்லாஹ் அமைச்சு வச்சிருக்கான். இந்த கண், வாய், உள்ளம், இந்த மூன்றுக்கும் அளப்பறையா நன்மைகளை அல்லாஹ் வழங்குறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாவு இரண்டு துளைக்கு மத்தியிலே உண்டான அந்த அபம் பேணிக்கொண்டால் சொர்க்கத்திற்கு நான் பொறுப்பு என்று சொன்னார்கள். அப்போ பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய அமல் அந்த இரண்டுன்னு சொன்னால் அதற்குள் கிடைக்கப்படுகின்ற பராபரன்கள் எவ்வளோ பெரிய நன்மைகளை வாரி வழங்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் வெற்றியை நோக்கி நடைபோடக்கூடிய ஒரு மார்க்கம். இஸ்லாம் அமைதி, அன்பு, அறம் மக்களை செயல்படுத்துவதற்கு தூண்டுகின்ற ஒரு மார்க்கம். இஸ்லாம் மனிதர்களுடைய அங்கங்களை பேணி, அங்கங்களை பேணியதற்காக தனக்குள் ஒரு பயத்தை, அல்லாஹ் ரசூலுடைய பயத்தை வருத்தி அதன் அடிப்படையில் நடந்ததற்காக மகத்துவமிக்க கூலிதான் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்தியல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அபதா ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன் என்ற மிகப்பெரிய மனிதனால் விலை மதிக்க முடியாத ஒரு நிஅமத் அந்த மனிதனுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஆகவே சத்தியத்தை உணர நித்தமும் நீதியாய் நம்மை நாம் ரப்பு சொன்ன பிரகாரம் பாதுகாத்து வளர்த்து அவன் தருகின்ற பேருபகாரங்களை மாணவியின் மூலமாக அடைந்து மிகப்பெரிய மகத்துவமான வெற்றியை அடைவதற்கு வல்ல ரஹ்மான் அருள் பாலிக்கட்டும். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய பெரிய பாவங்களை மன்னித்து அருள் பாக்கியம் பெற்ற நியமத்திற்குரியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅ்தூனி மினல் முஸ்லிமீன்.